நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமார் காவல்காளிகளால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த அஜித்குமார் வழக்கில் முக்கிய நபரான நிகிதாவை ஏன் இன்னும் கைது பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருந்து சார் மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் இப்போ இந்த நிமிஷம் வர அவங்க இன்னும் கைது பண்ணல. திரும்ப கேட்டால் இவங்க தான் முக்கியமான நபர், பட் அவங்களையும் கைது பண்ணி எந்த ஒரு இதுவும் நடத்தலை. இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை புதிய தலைமுறைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை கழுவி ஊற்றிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அதில் கமெண்ட்ல வந்து ஏன் நீங்கள் வந்து சாப்பாடு போட்டு அவங்கள இன்டர்வியூ எடுக்கலாமே அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் கேட்டிருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க உண்மையை சொன்னாங்களான்னா இல்லை, முழுக்க முழுக்க பொய்களாகவே சொல்லியிருந்தாங்க. அதில் நான் என்னெல்லாம் சொன்னாங்கன்னா, எனக்கு யாரையுமே தெரியாது, அவங்க புதுசாக ஒரு 2 பேர் எடுத்துகிட்டு வராங்க. அதாவது விவேகானந்தன், ரோஸ்மேரின்னு புதுசாக ஒரு 2 பேர் பக்கத்து வீட்டில் இருந்தாங்களாம், பக்கத்து வீடு கட்டிட்டு இருந்தாங்களாம். இவங்க வந்து இவங்க வீட்டில் நிழல் இருக்குமா, அதுக்கு வந்து உட்காந்துருப்பாங்களாம், அடிக்கடி அவங்கள்ட்ட பேசுவாங்களாம். அவங்களுக்கு வந்து மினிஸ்டர் தெரியுமா, எம்எல்ஏ தெரியுமா, இவங்க நம்பி அவங்ககிட்ட எல்லாரும் பணம் கொடுத்தாங்களாம். இவங்களோட அண்ணனோட ஒய்ஃபும் வந்து அவங்கள்ட்ட பணம் கொடுத்தாங்க. அது இவங்களுக்கு தெரியாதாம். கடைசியிலும் அதுவுமே தெரியுமா. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து எல்லாரும் எங்களை குற்றம் சாட்டுறாங்க. சிலருக்கு வந்து வேலை கிடைக்கலையா, இவங்க வந்து எந்த ஒரு பைசாவும் வாங்காம வாங்கியிருக்காங்க வேலை. இவங்களுக்கு அரசு வேலை கிடைச்சதுன்னே பொறாமையில நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நிறைய பேருக்கு யாருன்னே தெரியாதான், நிக்கிதா யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாதான். அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தால் பொய், எவ்வளோ பொய் பேசணுமோ அவ்வளோ பொய் அந்த புதிய தலைமுறை இன்டர்வியூவில் பேசி வச்சாங்க. இப்படி ஒரு மனுஷன் இவ்வளோ பொய் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. தென் இவங்க வந்து அந்த அந்த விவேகானந்தன் ரோஸ்மேரி வந்து பணத்தை வாங்கிட்டு தப்பி ஓடிட்டாங்களாம். கோவாக்கு போயிருந்தாங்களாம். கோவாவில் வச்சு இவங்களுக்கு யாரோ தெரிஞ்சவங்க அந்த ட்ராக் பண்ணி காவல்துறை போய் அரெஸ்ட் பண்ணி நகையும் பணத்தையும் மீட்டுட்டாங்களாம். நகை இவங்க சொல்கிற காரணத்தை பாருங்களேன், நகையும் பணத்தையும் மீட்டுட்டு அதுக்கப்புறம் காவல்துறை என்ன செஞ்சாங்கன்னே தெரியாதான். இப்போ பொதுவாக ஒரு நியாயமாக ஒரு இடத்துல ஒரு நிறுவனம் வந்து ஒரு சிட் ஃபண்ட் வச்சுருக்காங்க, மக்களை ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த பணத்தை மீட்டுட்டாங்க அப்படின்னா உரியவர்களுக்கு கொடுக்கறது தான் காவல்துறையோட வழக்கம். இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த நகையும் பணத்தையும் மீட்டுட்டாங்க, ஆனால் அது என்ன செஞ்சாங்கன்னே தெரியலங்க. சும்மா இவங்க வந்து காவல்துறை மீதையே கம்மி, எந்த காவல்துறை இவங்களை காப்பாற்றணும்னு நினைக்குதோ அதே காவல்துறை மீது இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் 2:30 இருந்து 8:30 வர அந்த இன்ஸ்பெக்டருக்காக, இன்ஸ்பெக்டர் வரவே இல்லை, இன்ஸ்பெக்டருக்காக 8:30 வர வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியாது. எங்கள் அம்மா அந்த அவங்க இறந்துட்டாங்க, ஐயோ பையனே மகனே மகனேன்னு சொல்லி அழுதாங்க. இது தெரிஞ்சிருந்தா கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்க மாட்டோமே அப்படின்னா. எப்படிங்க இப்படிலாம் ஒருத்தங்க பொய் பேச முடியும்? எனக்கு தெரில. இப்படிலாம் காவல்துறை டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்க மாட்டாங்களா? ஒரு ஈரும்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டாங்க, ஒவ்வொரு உயிரை அவ்வளோ மதிப்பாங்களாம். அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது அந்த புதிய தலைமுறை இன்டர்வியூல. ஸோ நல்ல வேலை அந்த ஒரு டிவியோட முட்டாங்க. நான் நினச்சேன் இப்போவும் அந்த மாதிரி பிரபலங்கள் பேசினாங்கன்னா தந்தி டிவி, நியூஸ் 7 அடி வரிசையாக எல்லா சேனல்லையும் போய் பேட்டி கொடுப்பாங்க, இவங்களும் போய் எடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் அமையலை. நேற்று கூட நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்று அஜித்குமார் அவரோட வீட்டுக்கு போனார். அந்த புகைப்படத்துக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவங்களுக்கு வந்து ஆறுதலாக சொல்லிட்டு ஒரு 5 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்களையும் வச்சுக்கிட்டு ப்ரெஸ் மீட்டில் அட்டன் பண்ணுறாரு. ஏன் இன்னும் நிக்கிதாவை நீங்கள் கைது பண்ணல அப்படின்னு கேட்குறாரு. நான் வாஸ்தவமான இதுதான். இவ்வளவு மோசடிங்க, ஒரு புகாரில் ஏகப்பட்ட புகார். நீங்கள் கேட்கலாம், இந்த அஜித்குமார் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டுடுச்சு, அதனால எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, அஜித்குமார் வழக்கு விட்டுருவோம். சரி, 2011 நடந்த வழக்குக்கு ஏன் இப்போ கைது பண்ணணும்னு கேட்கலாம். இப்போ புதுசாக நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இப்போ முந்தானத்தில் கூட 48 லட்சம் ரூபாய் ஏதோ வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி மோசடி பண்ணியிருக்காங்கன்னு ஒரு புகார். அதுக்கும் நடவடிக்கை எடுக்கலாமே. எத்தனையோ புகார் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் புதுசாக புகார் கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு விசாரணைக்கு கூட கூப்பிடலங்க. அதாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுதான் சீமான் அவர்களும் கேட்டார், எதுக்கு இப்படி ஒருத்தவங்களை ஏன் இன்னும் பாதுகாத்துக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் ஏன் அவங்கள கைது செய்யாம இருக்கீங்க, கைது செஞ்சு ஏன் விசாரணை நடத்தாம இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் யார்ட்டையுமே இல்லை. தென் அங்கே பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை ஏன், ஏன்னா அவர் என்ன கேட்குறாரு, சீமான் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, ஏதாவது ஒரு விஷயம் தெரியாம இருந்தா சிபிஐ விசாரணை கேட்கலாம், தப்பு இல்லை. இப்போ இங்கே எல்லாமே தெரிஞ்சிச்சு, நம்ம கிட்டேயும் காவல்துறை அதிகாரிகள் சிறப்பான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. நீங்க ஏன் சிபிஐ கொடுக்குறது வந்து காலம் தாழ்த்துறதுன்னு அவர் சொல்றாரு. எந்த சிபிஐ கேஸ் வந்து உடனே தீர்வு கிடைச்சிருக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அது எல்லாமே வாஸ்தவமான பேச்சு தான். பட் அதற்கான முதல் பதில் இல்லை யார்கிட்டயுமே. இப்போ தமிழக அரசு நினைச்சுன்னா ஒரு 24 மணி நேரம் தாங்க. 24 மணி நேரத்துல நிக்கிதா யாரு, இவ பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு விசாரணை பண்ணி எல்லாமே கொண்டு வர முடியும் மக்கள் முன்னாடி. ஆனா அவங்க பண்ணல, இன்னுமே அவரை கைது பண்ணல. அவங்கள வந்து ஒரு இடத்துல மக்கள் வந்து ஒரு பேக்கரின்னு நினைக்கிறேன், பேக்கரியோ ஹோட்டலாக தெரியல, திருப்பூர் கிட்ட அங்கே பிடிச்சி வச்சுட்டு 100க்கு ஃபோன் அடிச்சு பேசியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல விட்டுற சொல்லுங்கன்னு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. தென் இந்த நீதிபதி, மாவட்ட நீதிபதி எல்லாத்தையும் விசாரணை பண்ணாங்க. இவங்களுக்கும் சம்மன் அனுப்பியிருக்கிறதா தான் நியூஸ்ல நான் பார்த்தேன். பட் இவங்க போனாங்களா இல்லை இது தெரியல. இது வந்து மறைமுகமாக போன மாதிரிலாம் தெரியல. எப்படியும் வெளியே போனாலும் மீடியா கண்ணில் பட்டுருவாங்க, ஃபோட்டோ எடுத்து போட்டுருவாங்க. அந்த விசாரணைக்கும் இவங்க ஆஜராகாத மாதிரி தெரியுது. இதுக்கப்புறம் சிபிஐ என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல இந்த வழக்குல. ஏன்னா அவங்க விசாரணை போயிட்டு இருக்கு. அவங்களையும் 10 நாட்களுக்குள்ள, 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ளேயே அறிக்கை தாக்கல் செய்யணும்னு நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. ஆனா எப்படிங்க ஒருத்தர், ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து எல்லாருமே அவங்க அந்த விவேகானந்தர் பண்ணதுக்கு என்னைய சொல்றாங்கன்னு சொல்றாங்க. எங்க மேல நிறைய பேர் பொறாம இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஒருத்தவங்க மேல இவ்வளவு பேரா பொறாமப்படுவாங்க? கல்லூரியில போனாங்கன்னா அங்க வந்து முன்னாள் மாணவிகள் வந்து இவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அப்போதே கலெக்டர்கிட்டலாம் புகார் போயிருக்கு இவங்க மேல, இவங்களை வந்து வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பிடிக்காத ஸ்டாஃப் இருப்பாங்க பார்த்தீங்களா, கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களோட அழுத்தம் அப்படிங்காங்க. இந்த மாதிரி இந்த தெய்வம் அவர் பிரின்சிபால் அதெல்லாம் அவர் வந்து அவங்கள்ட்டயும் வாங்க கொடுக்கலையாம். இந்த விவேகானந்தம் ரோஸ்மேரிட்ட தான் கொடுத்தாங்களாம். ஆனால் உண்மையிலே விவேகானந்தம் ரோஸ்மேரி இருக்காங்களா நமக்கு தெரியாது. அதுக்கு காவல்துறை தான் அதுக்கு பதில் சொல்லணும். இப்படி ஒருத்தங்க வந்து இவ்வளோ பொய் சொல்ல முடியுமா? இவ்வளோ அதான் இதில் வேற யூடியூப்ல டிவிலலாம் கதை திரைக்கதை வசனம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் தாங்க கதை திரைக்கதை வசனம் இவ்வளோ பேசுகிறீங்க. ஆனால் என்னன்னா, இப்போ நம்ம இப்போ நீங்கள் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஒரு சாதாரணமாக ஒரு தலைக்கவசம் அணியாமல் பைக்கில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை எப்படிலாம் ஒரு கொலை குற்றம் ரேஞ்சுக்கு நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஃபைன்லாம் வாங்க விட மாட்டாங்க. ஃபைன் கெட்டலைனாலும் வீட்டில் தேடி வந்து அந்த சலான் ஃபைன் இது கட்ட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவ்வளோ மோசடி பண்ணியிருக்காங்க. ஒரு இத்தனை எஃப்ஐஆர்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனால் நடவடிக்கை இல்லை. பாதிக்கப்பட்டவங்க இப்போ ஒன்று திரண்டுருக்காங்க. இந்த மோசடிக்குள்ளுங்க பணம் மோசடி, வேலை வாய்ப்பு வேலை வாங்கி தரேன், நான் வந்து உங்களுக்கு வந்து லைப்ரரியன் வேலையை வாங்கி தரேன், சத்துணவுல வேலை வாங்கி தரேன், அங்கன்வாடியில் வேலையை வாங்கி தரேன், ப்ரொஃபஸர் வேலை வாங்கி தரேன், இப்படி இப்படி விஏஓ வேலையை வாங்கி தரேன், வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலையை வாங்கி தரேன், இப்படி ஏகப்பட்ட மோசடி பண்ணியிருக்காங்க. இது மட்டுமானா இல்லை, இதில் திருமண மோசடியும் பண்ணியிருக்காங்க. அவங்களோட திருமண வாழ்க்கை பற்றி நம்ம பேச தேவையில்ல. இதில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவனர் மாறன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, என்கிட்டயும் கல்யாணம் பண்ணிட்டு ஸோ 10 லட்ச ரூபா அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்ணுங்கிற ஒரு விஷயத்த இந்த நிக்கிதா வந்து தப்பா இது பண்றாங்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து அநீதி நடந்திருக்கும், அது அவங்களுக்கு சாதகமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்த என்னை வந்து வரதட்சணை கொடுமை பண்ண ஒரு நாள் கூட அவர் சொல்றாரு வாழலை அப்படிங்கிறாரு. என்னை வரதட்சணை புகார் பண்ணாம போலியா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துல எப்பவுமே பெண்கள் பக்கம் தான் எல்லாருமே நிற்பாங்க. அந்த இதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி இவர் மேல ஒரு வரதட்சணை கொடுமை இவங்க குடும்பத்து மேலேயே பண்ணிட்டாங்க, 10 லட்சம் வாங்கிட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஏகப்பட்ட திருமண மோசடியும் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு இதெல்லாம் வந்து என்னன்னா, சினிமாவில் கூட நான் அப்படிலாம் பார்த்ததில்ல, சீரியல்லையும் பார்த்ததில்ல. இவ்வளவு இது பண்ணிட்டு எப்படா வெளியே இது பண்ண முடியும்? நம்மளாம் இங்கெல்லாம் ஒரு அரசு ஊழியர் வந்து இவ்வளோ இந்த ஆசிரியருங்கும் போது அவங்களும் அந்த அரசு ஊழியர் கேட்டகரி தான் வருவாங்க. ஒரு குற்றம் பண்ணாலே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த குற்றம் நீங்கள் இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இதெல்லாம் திரும்ப பணியெல்லாம் கிடைக்கும். அது வரை அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியே தான் வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். இவ்வளவு மோசடி பண்ணிட்டு எப்படா ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். ஆனால் இப்படி ஒரு பேராசிரியரை நான் இப்படிலாம் ஒரு பேராசிரியர் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களோட பார்வையில் என்னன்னா, அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க அவங்களாம் தவிர அவங்க எல்லாருமே அவங்களுக்கு எதிராக தான் இருக்காங்க.
இது எனக்கு புரியலை. பார்ப்போம், சிபிஐ விசாரணை என்ன நடக்குன்னு பார்ப்போம். என்னைக்கு கைது பண்ண போகிறாங்கன்னு தெரில. அவங்கள கைது பண்ணி விசாரிச்சாலும் நிறைய உண்மைகள் வரும். அவங்க எந்த அதிகாரியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.